விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு பத்தாம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது வந்து விரயம். உபயத்துக்கு திறம் வந்து விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு நாற்பது வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமா சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே பதினாறு வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், ரிஷபம் பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், Thulaam அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண ரிஷி ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, துலா லக்னக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு குருவாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல ஸ்தான பலம் பெற்று எட்டாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்தை புனிதமாக்கி அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான், உங்கள் ராசி அதிபதி. அவர் வீட்டில் குரு உட்கார்றார். பொதுவாக குருவும் சுக்கிரனும் பகையாளிகள், பங்காளிகள். அசுரகுரு தேவகுரு ரெண்டுமே சுபக்கிரகம். அதனால் இந்த ராசிக்கு தேவையில்லாததும் உங்களுக்கு இருக்கும், தேவைப்படுறதும் கிடைக்கும். இந்த ஸ்தானபலனுக்கு அது மட்டுமே தான் சிறப்பு. அவர் உட்கார்ந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்குறார். விரயம் கட்டுக்குள்ளே அடங்கும். விரயாதிபதி அந்த புதன் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவார். குறிப்பாக விவசாயிகளுக்கு செலவு ஜாஸ்தியாக இருக்கும், வரவு கம்மியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், சம்பளம் உயர்வு கிடைக்காது. வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு வியாபார நிலைமை கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும். ஆகா ஓகன்னு போயிட்டு இருந்தது கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில தடங்கல்களாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக நீங்கள் காலத்தை செலவு பண்ணணும், வேலையை நிறையா செய்யணும். ஆனால் செலவு பண்ணலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி தான் செலவு பண்ணணும். இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் இப்பொழுது உங்கள் ரெண்டாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால குடும்ப உறவு அந்யோன்யமாக இருக்கும், மேம்படும். குறிப்பாக முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய குடும்பத்தர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் தடங்கல்கள் இருந்திருக்கும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்துக்காகவே உங்களுடைய மனைவி, மகன், மகள், உங்களுடைய கணவன் இவர்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த ஒரு வருட காலமும் அவர்களுக்காகவே நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை. சில கணவன் மனைவி உறவில் பிரிவுகள் இருந்தால் அந்த பிரிவுகள்லாம் இந்த நேரத்தில் சரியாயிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவீங்க. வம்பு வழக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு இப்போ சாதகமாக தீர்ப்பு வரும், பதில் கிடைக்கும். இடமெல்லாம் ஏதாவது வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அதை இது வரைக்கும் விற்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அது விற்கிறதுக்கு உண்டான அந்த கால நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அது லாபத்தை தான் கொடுக்கும். மதிப்பு கூடிடுச்சுன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செலவு கூடும். ஆனால் உங்களுக்கு இந்த காலத்தில் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். உங்களுடைய நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, சுகஸ்தானம் வலுப்படுறதுனால, அம்மாவனுடைய நேரம் காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது, அம்மானால் குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த நேரத்தில் தீர்ந்துடும். அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் அனுசரணையாக எல்லாத்துக்கும் நல்லவர்களாகவே நீங்கள் இருக்கக்கூடிய நேரமாக இந்த காலம். வெளிநாடு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தேவையில்லாமல் வேறு இடங்களில் வேலையை தேடுறதோ வேறு நாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறதோ அதெல்லாம் வேண்டாம். அதனால் உங்களுக்கு நேரம் காலம் பணம் விரயமாகும். எதை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோஜனை பண்ணி செய்யுங்க.
அதாவது துலா ராசினாவே ஒரு தராசுன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பக்கம் வெயிட் ஆகிடுச்சுன்னா அடுத்த பக்கம் அந்த வெயிட்டை சரி கட்டுறதுக்கு அந்த பக்கமும் வெயிட்டை வைக்கணும். எப்படி இருந்தாலும் அது நேராக சமத்தில் அந்த முள் இருந்தால் தான் அந்த விஷயங்கள் சரியாகும். அதனால் இந்த துலா பாரம்னு சொல்லுவாங்க. வரவு செலவு, வரவு செலவு, வரவு செலவு, இந்த சமத்தில் தான் இருக்கணும். வரவுக்கு மீறின செலவை நீங்கள் பண்ணக்கூடாது. அதே போல் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு மட்டுமே நீங்கள் உங்கள் காலத்தை வச்சுக்கிறது நல்லது. அனாவசியமாக நான் அங்கே போனால் அது கிடைக்கும், இங்கே போனால் இது கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் தேடி போக வேண்டாம். இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு நல்லது நடக்கும். வியாபாரத்தில் எந்த கட்டமும் இருக்காது. தொழில் ரீதியாக முதல் போட்டதுக்கு தகுந்த லாபங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு கண்ணுங்கருத்துமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறது உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். கடன் வாங்க வேண்டிய நேரங்கள் இது அல்ல. கடனை கொஞ்சம் எல்லா விதத்திலையும் கடனை மட்டுப்படுத்திக்கணும். இல்லை கடனை அடைச்சிடணும். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய வேலைகளை நீங்களும் செய்வீர்கள். அதை ரொம்ப யோஜனை பண்ணி இது நல்லதா அது நல்லதாங்கிறத பார்க்கணும். வர வர உங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி கடன் அடைக்கிறது தான் நல்லது. கடன் அடைக்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் உங்களுக்குள்ள ரகசியமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்வது அவ்வளவு நல்லதல்ல. அதனால் கெடுபலனும் உண்டு, நல்ல பலனும் உண்டு. சரிசமமாக ரெண்டும் ஒரே தண்டவாளத்தில் ரயில் போகிற மாதிரி தான் போகும். நீங்களாக பார்த்து எதுவும் வந்து கட்டத்தை தேடிக்காதீங்க. நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.